வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஜூலை 23 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு: ஒடிசா வழியாக உள்ளே நுழைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் செயலிழந்து உள்ளே நகர்ந்து கொண்டிருந்தது. ஏற்கனவே அறிவித்திருந்தோம். அது இப்பொழுது காற்றழுத்த தாழ்வு நிலையாக, அதாவது தரையோட இணைந்த காற்று சுழற்சியாக மகாராஷ்டிரா முதல் உத்தரப்பிரதேசம் வரைக்கும், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம் மற்றும் உத்தரப்பிரதேசம் இடைப்பட்ட பகுதியில் மத்திய பிரதேசத்தை மையமாக வைத்து கிழக்கு மத்திய பிரதேசம், கிழக்கு மகாராஷ்டிரா பகுதியில் சத்தீஸ்கரை ஒட்டி நீடித்துக் கொண்டிருக்கிறது. இது தொடர்ந்து மேற்கு நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில புதிய காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாவதற்கான ஆயத்த பணிகளை வளிமண்டலம் தொடக்கிவிட்டது. அதாவது ஒடிசாவின் வடக்கு ஓரம் மேற்கு வங்க வளிமண்டலத்தின் மேலே வளிமண்டல சுழற்சி உருவாகிவிட்டது. இது மிக வேகமாக 24ஆம் தேதி நாளை காற்றழுத்த தாழ்வு நிலையாகவும், மிக வேகமாக 25ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும், அதுவும் நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வெல் மார்க்டு லோ பிரஷரா தீவிரமடைவதற்கு வாய்ப்பு ஏற்படுகிறது. இதன் காரணமாக மேற்கு நோக்கி பாகிஸ்தான் வரைக்கும் பயணிக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட அந்த வளிமண்டல சுழற்சி மீண்டும் கிழக்கு நோக்கி திரும்பி புதிய வளிமண்டல சுழற்சியோட தாழ்வுநிலையாக போகிற சுழற்சியோட இணையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒருவேளை அது மேற்கு நோக்கி பயணித்தால் மிக மெலிந்து வளிமண்டல சுழற்சியாக மேற்கு நோக்கி பயணிக்குமே தவிர, தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை மகாராஷ்டிரா, கோவாவிலே, குஜராத்திலே தொடர்ந்து தீவிரமாக இருக்கும். குறிப்பாக மகாராஷ்டிரா, கோவா, வடக்கு கர்நாடகா, கடலோர கர்நாடகாவிலே தீவிரமாக இருக்கும். கோவாவிற்கும் மகாராஷ்டிராவிற்கும் அதிக மழைப்பொழிவை தரும். தெலுங்கானாவிற்கு வடக்கே மகாராஷ்டிராவின் உள்பகுதிகளிலையும் அதீத மழைப்பொழிவிற்கு வாய்ப்பு ஏற்படுகிறது. தமிழ்நாட்டின் வானிலையையும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் தமிழ்நாட்டிற்கு நீர் தரக்கூடிய அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும் தமிழ்நாட்டின் உள்பகுதி கடலோர மாவட்டங்கள் வரைக்கும் வட உள் மாவட்டங்கள் வடகடலோரம் வரைக்கும் வரக்கூடிய நாட்களிலே வானிலை எப்படி அமையும் என்பதை விரிவாக பார்ப்போம். தென்மேற்கு பருவக்காற்று நேற்றைக்கு, அதாவது வங்கக்கடலில் புதிதாக உருவாகக்கூடிய அந்த வளிமண்டல சுழற்சி ஆயத்தமாகிற காரணத்தினாலும், ஏற்கனவே உள்ளே கடந்த சுழற்சி தொடர்ந்து தீவிரமாக தென்மேற்கு பருவக்காற்றை ஈர்க்கிற காரணத்தினாலும் மகாராஷ்டிரா மற்றும் கோவா இடைப்பட்ட வளிமண்டலத்தில் கட்டுப்பாட்டு வளிமண்டல சுழற்சி ஒன்று அமைந்திருக்கிற காரணத்தினாலும் தீவிரமான ஒரு தென்மேற்கு பருவக்காற்று அரபிக்கடலோரம் ஈர்க்கப்பட்டு அரபிக்கடலோரம் வழியாக வங்கக்கடலின் ஒடிசா மேற்கு வங்க பகுதி வழியாக இமயமலை ஒட்டிய பகுதியை நோக்கி பயணிக்கிறது. இதன் காரணமாக நீலகிரி மாவட்டத்தில் வளிமண்டல மேலடுக்கில், அதாவது ரொம்ப மேலடுக்கில் சுமார் 750 அடி உயரத்தில் வலிமையான ஒரு தென்மேற்கு பருவக்காற்று நேற்றைக்கு வீசியது. இதனால நீலகிரி மாவட்டம் முழுவதுமே மரங்கள் சாய்க்கப்பட்டது. சாரல் மழை மட்டும் கொடுத்தாலும் காற்றின் வேகம் காரணமாக மரங்கள் வேரோடு பல இடங்களில் சாய்ந்து நீலகிரி மாவட்டத்தில் 50% மேல் பகுதிகளில் மின் விநியோகம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. மின் விநியோகத்தை தொடர்ந்து சீர் செய்ய முடியாத அளவிற்கு தொடர்ந்து தென்மேற்கு பருவக்காற்று வீசிக்கொண்டிருக்கிறது. அதன் காரணமாக அதாவது மிகப்பெரிய மரங்கள் சாய்ந்த காரணத்தினால மின் விநியோகத்தை சீர் செய்து கொண்டிருந்தாலும் உடனடியாக மரங்கள் அடுத்தடுத்த இடங்களிலே சாய்வதன் காரணமாக தொடர்ந்து இடர்பாடுகளிலே நீலகிரி மாவட்டம் சிக்கி இருக்கிறது. நீலகிரி மாவட்டத்தில் பெரிய அளவில் மழை பொழிவை கொடுக்காவிட்டாலும் வேகமான காற்று, சாரல், தூறல் இது நீலகிரி மாவட்டத்திற்கு ஒரு இடையூறை கொடுத்திருக்கிறது. நீலகிரி மாவட்டத்தின் மேற்கு பகுதியில் கூடலூர், பந்தலூர் பகுதிகளில் 2-3 சென்டிமீட்டர், அதிகபட்சமாக 5 சென்டிமீட்டர் வரைக்கும் மழையை பொழிந்திருக்கும். அந்த அதாவது வயநாடை ஒட்டி உள்ள பகுதிகளில் மட்டும் ஒரு 2, 3, 5 சென்டிமீட்டர் மழை பொழிவு இருந்திருக்கும். அடுத்தபடியாக வால்பாறை பகுதி, வால்பாறை பகுதிகளில் நேற்றைக்கு நல்ல மழை பொழிந்திருக்கும். பொள்ளாச்சி தெற்குலையும் ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே சாரல் மழை பொழிவு கொடுத்திருக்கோம். முக்கோணம் மட்டுமல்லாமல் குடிமங்கலம் கூட அரை சென்டிமீட்டர்லிருந்து 1 சென்டிமீட்டர், சில இடங்கள்ல 2 சென்டிமீட்டர் வரைக்கும் கூட மழை பொழிவை கொடுத்திருக்கிறது. இந்த அதிகாலை நேரத்தில் கூட சாரல் வந்து கொண்டிருக்கிறது குடிமங்கலம், கொங்கல் நகரம், தொட்டம்பட்டியில. மேலும் ஒரு மழைப்பொழிவு பாலக்காட்டில் உருவாகி அது பொள்ளாச்சி, அதாவது அப்பாஜி கொண்டபதி வழியாக அதிகாலை நேரத்தில் ஒரு மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். அது தொடர்ந்து மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி வந்து கிணத்துக்கடவு மற்றும் நெகமம், கர்மாவரம், காட்டம்பட்டி, தாசநாயக்கம்பாளையம் வரைக்கும் இன்று காலையிலே ஒரு சாரல் மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தின் மேற்கு ஓரம் ஏலக்காய் சாகுபடி பகுதி, மேலும் இடுக்கி அணைக்கட்டு பகுதி, இங்கெல்லாம் சாரல் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆகவே புதிய நிகழ்வு உருவாகிற காரணத்தினால ஏற்கனவே ஓய்ந்திருந்த மழை மீண்டும் சாரல் மழை பொழிவாக தொடங்கி இருக்கிறது. இது வரக்கூடிய 25, 26 தேதிகளில் கூடுதல் சாரலை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் ஏற்கனவே பெய்த கனமழை போடு இல்லாமல் விட்டு விட்டு சாரலை அவ்வப்பொழுது கொடுக்கும். இன்றைக்கு ஓரிரு முறை பாலக்காட்டு கணவாயில நுழையக்கூடிய சாரல் நாளைக்கு மேலும் ஒரு முறை கூடும், நாளைய மறுதினம் மேலும் ஒரு முறை கூடும். இப்படி 25, 26, 27 தேதிகளில் கொஞ்சம் கூடுதல் சாரல் கிடைக்கலாம். இன்றிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மேற்கு தொடர்ச்சி மலையில மழை பொழிவோட அளவும் மேற்கு காற்றோட அளவும் கூடும். அதனால ஏற்கனவே 15, 16ஆம் தேதி பெய்தது போல பெரிய அளவில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி விடாது. ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய வானிலையை காட்டிலும் கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் வானிலை அமையும். அதே போலதான் வயநாடு, குடகு போன்ற பகுதிகளிலேயும் அமையும். நீர்வரத்து ஏற்கனவே, அதாவது காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்யக்கூடிய மழைப்பொழிவு காரணமாக கர்நாடக அணைகளுக்கு நீர்வரத்து குறைந்திருக்கிற நிலையில சற்று கூடுமே தவிர பெரிய அளவிலே கூடி லட்சக்கணக்கான கனஅடி தண்ணீரெல்லாம் வருவதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் 25,000 குறைந்து மீண்டும் 30,000 35,000 கூடலாமே தவிர வானிலை என்பது ஒரு சீரான மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில தான் மேற்கு தொடர்ச்சி மலையில அமையும். அதே நேரத்தில் கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரைக்கும் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலையில சாரல் மழைப்பொழிவு கிடைக்கும். கன்னியாகுமரியை விட திருநெல்வேலி தென்காசிக்கு கொஞ்சம் கூடுதல் சாரலும், அதை விட தேனிக்கு கொஞ்சம் கூடுதல் சாரலும், அதை விட உள்ளே மறையூர் கொடைக்கானல் வரைக்கும் கொஞ்சம் கூடுதல் சாரலும், அதை விட நீலகிரி மாவட்டத்துக்கும் வால்பாறைக்கும் இடைப்பட்ட பகுதியில் வால்பாறைக்கும் நீலகிரிக்கும் ஒரு சிறப்பான சாரலும், வால்பாறையை விட நீலகிரிக்கு மிக சிறப்பான சாரலும். அதாவது தற்பொழுது மில்லிமீட்டர் அளவிலே அவலாஞ்சியில் இருக்கக்கூடிய மழை வரக்கூடிய நாட்களிலே ஒரு 2, 3, 5 சென்டிமீட்டர் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆக நீலகிரி மாவட்டத்தில் பெய்யக்கூடிய மழை கொஞ்சம் அதாவது பவானி சாகருக்கு நீர்வரத்தை கொடுக்கலாம். ஆகவே இப்பொழுது இருக்கக்கூடிய வானிலையில் சிறு மழைப்பொழிவு உயர்வாக இருக்கும் 25, 26, 27, 28 தேதிகளில். மேலும் தமிழ்நாட்டிலே இந்த அளவான சாரல் வெப்பசலன மாலை இரவு இடிமழை பொழிவை ஏற்படுத்தும். அதாவது அதிகப்படியான அபரிவிதமான மழைப்பொழிவு கேரளாவிலும் கர்நாடகாவிலும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையில பொழிந்தால்தான் கடுமையான ஒரு மேகமூட்டத்தை ஏற்படுத்தும். சாரல் துளி துளியாக விடும். வெப்பம் தமிழ்நாட்டிலே பெரிதாக இருக்காது, மேகமூட்டமான வானிலை இருக்கும். ஆனால் அப்படி இருக்காது. அளவான சாரல் வருகிற காரணத்தினால அந்த சாரலில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து உள் மாவட்டங்கள்லையும் கடலோர மாவட்டங்கள்லையும், குறிப்பாக வடகடலோரம் வட உள் மாவட்டங்களில் முதல்ல இன்றிலிருந்தே, அதாவது இன்று 23ஆம் தேதியிலிருந்தே சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட வடகடலோர பகுதிகளுக்கும், கிருஷ்ணகிரி, தருமபுரியிலிருந்து திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மற்றும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி வரைக்கும் மாலை இரவிலே சாரல் மழைப்பொழிவை இன்றிலிருந்தே கொடுக்க தொடங்கும். இது தொடர்ந்து எல்லா நாளுமே இருந்து கொண்டிருக்கும். 27, 26ஆம் தேதிக்கு மேல் டெல்டா மாவட்டங்களுக்கும் அந்த சாரல் கிடைக்கும். சாரல்னா என்ன? பெரிய அளவிலே கொட்டி தீர்த்து மழைப்பொழிவு, பெரிய அளவிலே வயல்களை நிரப்பும் மழை அல்ல, நனைக்கும் மழை, லேசான மழை, மிதமான மழையாக ஆங்காங்கே ஆங்காங்கே பொழியும். வந்தால் அரை மணி நேரம் பொழிந்து விட்டு போகும். கடுமையான மேகமூட்டத்துடன் கூடிய வானிலை இருக்கும். சில இடங்களிலே இடி மின்னல் இருக்கும். ஆகவே அதாவது குமரியை விட திருநெல்வேலி தென்காசிக்கு கொஞ்சம் கூடுதல் மழை இருக்கும். அதை விட, அதாவது மழைன்னா தூறல் மழை நனைக்கும் மழையாக இருக்கும் அங்கே. அதை விட விருதுநகருக்கும் மதுரைக்கும் இன்னும் கொஞ்சம் கூடுதல் லேசான மழையாக இருக்கும். அது 26ஆம் தேதி எதிர்பார்க்கலாம், 25க்கு மேலே. அதை விட புதுக்கோட்டை சிவகங்கைக்கு கொஞ்சம் கூடுதல் இருக்கும், அது மிதமான மழையாக ஒரு சில இடங்களில் இருக்கும். அதை விட கொஞ்சம் கூடுதலாக திண்டுக்கல் மற்றும் திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் வடக்கு மற்றும் திண்டுக்கல், திருச்சி, நாமக்கல், சேலம் டெல்டா மாவட்டங்கள், அரியலூர், பெரம்பலூர் போன்ற மாவட்டங்களுக்கும் மயிலாடுதுறை வரைக்கும் கடலூர் வரைக்கும் லேசான மிதமான மழையை 26ஆம் தேதிக்கு மேலே கொடுக்கும். கிருஷ்ணகிரி மேற்கை விட கிழக்கே, அதாவது ஊத்தங்கரை முதல் பாப்பிரெட்டிப்பட்டி மற்றும் அரூர் முதல் வங்கக்கடலோரம் வரைக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான மிதமான மழை முதல் ஆங்காங்கே சற்று கனமழை, குறிப்பாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் வடக்கு பகுதி, விழுப்புரம் மாவட்டம் வடக்கு பகுதி மற்றும் திருவண்ணாமலை மாவட்டத்தோட பகுதிகள் மற்றும் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்ட பகுதிகள், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர், திருவண்ணாமலை மாவட்ட பகுதிகளுக்கு கொஞ்சம் ஒரு நல்ல மழைப்பொழிவை வரக்கூடிய மாத இறுதியிலே எதிர்பார்க்கலாம் என்று வானிலை ஆய்வறிக்கை தெரிகிறது. ஆகவே தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை சீராக லேசாக மிதமாக இருக்கும் என்பதனால அணைகளுக்கு தற்பொழுது கர்நாடக அணைகளுக்கு நீர் தரக்கூடிய அளவு குறைந்தாலும் மேலும் சற்று கூடி, அதாவது 75,000 60,000 கன அடி தற்பொழுது வந்து கொண்டிருக்கிற நிலையில அது 35,000 குறைந்து 25,000 குறையும். பிறகு மீண்டும் கொஞ்சம் கூடும் பொழுது, அதாவது நாளையிலிருந்து கூடும் பொழுது அது வரக்கூடிய 5 நாட்கள் கழித்து 25,000 என்பது 35,000 கனஅடியாக மேட்டூருக்கு நீர்வரத்தை கொடுக்கும் அளவிலே கர்நாடக அணையிலிருந்து தண்ணீர் வரும். கர்நாடக அணை எல்லாமே நிரம்பி விட்டது. அரை டிஎம்சி ஒரு டிஎம்சி நிரம்பணும். அதை நினைத்தால் அவர்களை இன்றே நிரப்பலாம். ஏன்னா திறந்து விடப்பட்டிருக்கிறது. சற்று நேரம் தேக்கினாலும் நிரம்பிவிடும். ஆக கிட்டத்தட்ட கர்நாடக அணை நிரம்பிதான் இருக்கிறது. அங்கே இனிமேல் மழை பெய்தால் அது மேட்டூருக்கு கிடைக்கும் வகையில் அமையும். அதன் அடிப்படையில் தற்பொழுது வந்து கொடுக்கக்கூடிய மழை நீர் வரத்து சற்று படிப்படியாக குறைந்து 25,000ஆகவும் குறைந்து பிறகு சில நாள் 25,000 வந்து பிறகு அடுத்தபடியாக 35,000 உயரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 25,000 30,000 கனஅடியாக தொடர்ந்து ஆகஸ்ட் முதல் வாரம் வரைக்கும் இருக்கும். ஆகஸ்ட் இரண்டாவது வாரத்திலிருந்து தென்மேற்கு பருவமழை மீண்டும் தீவிரமடையும். தற்பொழுதைய நிலையில் தென்மேற்கு பருவமழை மிதமாக இருக்கும் என்பதனால தமிழ்நாட்டிலே மாலை இரவு நனைக்கும் மழை, லேசான மழை, மிதமான மழை மாலை இரவு நேரங்களில் குறிப்பாக வடகடலோர வட உள் மாவட்டங்கள்லையும், பிறகு மாத இறுதி நாட்களில் டெல்டா மற்றும் மத்திய மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே தென் மாவட்டங்கள்லையும் இருக்கும். எல்லாமே ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும் என்பதையும் நினைவில் கொண்டு திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.